மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெக்னோசாஃப்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு laptop promoter, showroom sales executive கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 25,000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. Model cargo services, Ravi colony, second street, Saint Thomas Mount, சென்னையில் அமைஞ்சிருக்கு. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9962455118 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரசிடென்ட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8925520336 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது விற்பனை பிரதிநிதிகள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. Marketing, aluminium kitchenware, cookware item விற்பனை பண்ணுறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மதுரை, மேலூர், விருதுநகர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடியில் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. 20,000 சம்பளம், உங்களுக்கு ஃபுட் மற்றும் ட்ராவல் அலவன்ஸும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9092430000 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிறுவனத்திற்கு ஐடி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9150086653 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கேஃப் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னா மீனம்பாக்கம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. 18,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட் மற்றும் ரூம் கம்பெனியிலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9629602249 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
போர்ச்சுகல் இந்த hotel Trichy Chennai highways near Samayapuram toll plaza திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. படிப்பு தேவையில்லை. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9840535659 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பாதுரை ஸ்ட்ரீட், சாந்தி நகர், ராமாபுரம், சென்னையில் அமைஞ்சிருக்கு. டிரைவர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 17,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9884877999 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. JMJ BRICS and pavers இந்த நிறுவனத்திற்கு வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி ஏதேனும் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. டேலியில் அனுபவம் கேட்டிருக்காங்க. 3லேருந்து 6 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இடம் சென்னையில் சுங்குவார் சத்திரம் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்கும் இடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7010065577 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பில்டிங் ஒர்க்ஸ் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. வெல்டர், ஃபிட்டர், ஹெல்ப்பர் இந்த பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. படித்த மற்றும் படிக்காத ஆட்கள் தேவை. 19 முதல் 50 வயதுக்குள்ளே இருக்கணும். 12,000 முதல் 35,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. மாத சம்பளம் வழங்கப்படும். முன்பணமாக வாரத்திற்கு ரூபாய் 500 மட்டும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதம் முதல் தேதியில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9597859393 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஓலான் இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு சம்பளமாக 20,000 கொடுக்குறாங்க. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு, ITI, diploma, degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இரு சக்கர வாகனம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் மெக்கானிக்கு 20,000 ரூபா சம்பளம், டிராக்டர் டிரைவருக்கு 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. சைட் இன்ஜினியருக்கு சிவில் இன்ஜினியர் BE இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9842572734 அல்லது 9965522734 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஜவுளி மற்றும் ரெடிமேட் விற்பனை நிறுவனத்திற்கு பணிபுரிய ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவை.
15,000 முதல் 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. புடவை பிரிவுக்கு 20 பேர் கேட்டிருக்காங்க. ரெடிமேட் விற்பனையாளர்களுக்கு ஆண்கள் பெண்கள் 20 பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் மற்றும் சூப்பர்வைசர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பரில் ஆண்கள் 10 பேர் கேட்டிருக்காங்க. பில்லரில் ஆண் பெண் ரெண்டு பேருமே 10 பேர் கேட்டிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ற நல்ல சம்பளம், போனஸ், ஊக்கத்தொகை, பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியூர் நபர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு நிறுவனத்திலேருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ராஜா சில்க்ஸ் பேலஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9566469420 அல்லது 8122256228 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Rajendran Men Store and Women Store இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சம்பளமாக 15,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மென் ஸ்டோர் மேனேஜர் மற்றும் சூட் சேல்மேன், ஃப்ளோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9976886355 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இதில் ஸ்டோர் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு 18,000, பெண்களுக்கு 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மாதம் 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். மதிய உணவு அளிக்கப்படும். பொங்கலுக்கு போனஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9791993034 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எம்எஸ் இன்ஜினியரிங் இந்த நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் 12ஆம் வகுப்பு இல்லாட்டி எனி டிகிரி முடித்த பெண்கள் கேட்டிருக்காங்க. ஃபிட்டர்கள் மற்றும் ஹெல்ப்பர்கள் ஹிந்தி மற்றும் தமிழ் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசரில் டிப்ளமோ மெக்கானிக்கலில் ஃபேப்ரிகேஷன் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுக்கரை ரோட், சிட்கோ, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9994529933 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பீளமேடு கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மூணு பதவிக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அக்கௌண்டன்ட், அட்மின் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9487655274 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.